அம்மா, உன் கையில் பிடிமா.
அண்ணா, இங்க இங்க பாருங்கம்மா. அம்மா, இங்க பாருங்க.
கரும்பு காசு பிடி.
ஆ, ஓகே.
ஆ, இருண்ணா வரண்ணா, ஒரு நிமிஷம். கரும்பு வருங்க. ஆ, ஓகே ஓகே. ஆ, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
பத்து பன்னெண்டு பதினாலு பொங்கல் இந்த வாட்டி முன்னாடி முன்ன முன்ன
பன்னெண்டு நாலு ஒரு ரேட் சொல்லுங்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்மா யார் இது அறிவிச்சிருக்குது? ஆ சார், அவர் முதலமைச்சர் வந்து இந்த வாட்டி மூணாயிரம் ரூபாய் நிறைவா பொங்கல் நல்லா கொண்டாடணும்னு அது ஒரு ஆயிரம். எல்லாம் உங்கள் மகளிர் கோசம் தான் எல்லா திட்டம் செய்கிறாங்க. எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு ஒட்டு மொத்தமாக யார் வேணும்னு சொல்லுவாங்க. இது கௌ வேறு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி நிகழ்ச்சின்னு எல்லாம் சொல்லலாம். இது வந்து அரசாங்க நிகழ்ச்சி. அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு நன்றி தெரிவித்து, துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவருக்கும் நன்றி தெரிவித்து, நம்ம மாவட்ட அமைச்சர் முன்னாள் இப்போ இதிலெல்லாம் பொறுப்பு இருக்கிறது யாருன்னா முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா அண்ணன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா அவர்கள், நம்ம மாவட்ட செயலாளர் எம்எஸ்கே ரமேஷ்ராஜ் அண்ணன் அவர், நம்ம கும்மிடிப்பூண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் டிஜே கோவிந்தராஜ், அவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி நம்ம மாவட்ட செயலர் அறிவுறுத்தி ஒரு ஒரு ஊராக போய் பார்த்துட்டு வாங்க. இது மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சொல்ல கொடுக்க முடியல, லேட் ஆகுது. இனி சுதாகர் அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து பணி செய்து வரும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், விற்பனையாளர் சேகர் அவர்களுக்கும், எங்களுடன் வந்து கல பங்கேற்றுள்ள நமது மாவட்ட அயலகணி துணை அமைப்பாளர் திரு தாமோதரன் அவர்களுக்கும், கேட்டுவாக்கம் கழக முன்னோடி திரு விநாயகர் அவர்களுக்கும், நமது நஞ்சமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு முரளி அவர்களுக்கும், நஞ்சமங்கலம் ஆசிரியர் ரவி அவர்களுக்கும், ஆஞ்சேரி தினேஷ் அவர்களுக்கும் மற்றும் வெங்கடேசன், வஜ்ரம், தம்பி பிரகாஷ் உள்ளிட்ட பேராவது டில்லி தம்பி வசந்த் விடியல் சேர்க்கை விசிகான கூட்டணி தோழமை கட்சி, விசிகா தோழமை கட்சி மற்றும் உள்ளிட்ட வந்து அறிவிச்சாங்க. மற்றும் வருகை தந்துள்ள அருமை சகோதரர் தாசுங்க தாசன் தாஸ் நாயுடு அவர்களுக்கும் வருகை தந்துள்ள அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்மா.